முத்துவுக்கு ரோஹிணியை பற்றின உண்மைகள் எல்லாமே தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோடனையும் சிட்டி அண்ட் சத்யா இவங்க ரெண்டு பேரை காட்டுறாங்க. அப்போ சத்யா என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை சிட்டி, இதுக்கப்புறம் நம்ம அக்கா விஷயத்துலையும் மாமா விஷயத்துலையும் தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சிட்டிட்ட சத்யா சொல்கிறாப்புல. அதற்கு சிட்டி இருந்துக்கிட்டு நம்ம எப்படி அவங்க விஷயத்தில் தலையிட்டோம் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நம்ம எல்லாமே நம்ம வேணுக்குன்னு தான் பண்ணியிருக்கோம், ஸோ இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது, அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். ஏன்னா என்னை பற்றின விஷயங்கள் இன்னும் அக்காவுக்கும் வீட்டுக்கும் யாருக்குமே தெரியாது, ஏன்னா இப்போ வரைக்கும் மாமா சொல்லலை, ஸோ அதனால இந்த பிரச்சனை வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல சிட்டி ரொம்பவே டென்ஷன் ஆகுறான். இவன் யாரா நமக்கு ஆர்டர் போடுறது, அந்த முத்துவை சும்மா விடக்கூடாது, அவளையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சரியான சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனா இவன் இப்படி சொல்லிட்டு போறானே அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி ரொம்ப நொந்து போயிருக்கான். ஏன்னா இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிளான் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த சிட்டிக்கு இதுக்கப்புறம் பிளானே கிடைக்காதுடா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி, அப்படியே கட் பண்ணா நம்ம ரோஹிணியை காட்டுறாங்க. ரோஹிணி அவங்க கடைக்கு போக மனோஜ் வந்து ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ரோஹிணி கடையில இருக்கிறாங்க. தினேஷ் வர்றான். அவ வந்து எனக்கு அந்த பொருள் வேணும் இந்த பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2-3 லட்ச ரூபாய்க்கு வெறும் காசே கொடுக்காம இஎம்ஐன்னு கூட கொடுக்காம என்ன பண்றான், எல்லா பொருளையும் வாங்கிட்டு போயிடுறான். இது வந்து அதிர்ச்சி. இப்படியே விட்டா கண்டிப்பா அது சரிப்பட்டு வராது, அடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், இவனை ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி முடிவெடுத்துட்டாங்க. அதே நேரத்துல மனோஜ் கடைக்கு வர, கையை கொடு கையை கொடு, செம்ம ஒருத்தர் பார்த்தேன் அவ்வளோ பில்லு வச்சுட்டு போறாரு, அவ்வளோ ப்ராடக்ட் வாங்கியிருக்காரா, சூப்பர், நீ வந்த ஒரு நிமிஷத்துல சேல்ஸ் செம்மையா இருக்குது. கல்லாவை திறந்து பாக்குறாரு, அங்க ஒரு பைசா கூட இல்லை, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இஎம்ஐல தான் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, அதற்கு மனோஜ் வந்து டென்ஷனாக, நீ தான் என்ன சொன்ன, கொஞ்ச நாளைக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன, இப்ப நீ ஏன் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்த அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி வாக்குவாதம் ஆகுது. ஒரு கட்டத்துல மனோஜ் வந்து சமாதானமா போயிடுறாரு. பரவாயில்லமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனா ரோஹிணிக்கு வந்து இன்னும் கோவம் அடங்கலை, இவனை ஏதாவது பண்ணணும், இவனை சும்மாவே விடக்கூடாது தினேஷ அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு கால் பண்ணி நேர சிட்டியை போய் பாக்குறாங்க. சிட்டி கிட்ட ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவனை நீ கை கால் அடிச்சு உடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதற்காக, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி அவன் கேள்விக்கு மேல கேள்வி கேட்க, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிருக்க மாட்டேனா, எதற்காக நீ இவ்வளவு கேள்வி கேட்கிற, எனக்கு இதுக்கப்புறம் அவன் என் வழியில தலையிடக்கூடாது, அதற்காக நீ என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சிட்டியும் சரி, முத்துவுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, கண்டிப்பா இந்த பிரச்சனையை எப்படியாவது முத்து தலையில கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் எடுத்துக்கிறாப்ல. அடுத்து என்ன, நேரம் அவனை போன் பண்ணி வர சொல்லி அடிக்க துரத்த அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு பாட்டி மேல இடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போறான். அதே நேரத்துல முத்துவும் அங்க வர்றாரு. முத்துவும் பாத்தீங்கன்னா அவனை தான் துரத்திட்டு போறாரு தினேஷ். ஏன்னா தினேஷ் வந்து ஒரு பாட்டி இடிச்சு தள்ளி விட்டு போயிட்டான் இல்லையா, அதற்காக வந்து பாத்தீங்கன்னா முத்து துரத்திக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ரோகிணி சொன்ன விஷயத்துக்காக துரத்திக்கிட்டு இருக்காங்க. சோ தினேஷை பிடிச்சா கிட்டத்தட்ட நிறைய உண்மைகள் தெரிய வரும். எதற்காக அவன் மிரட்டுறான் அப்படின்ற உண்மையை இவங்க கிட்ட சொல்லிட்டா, சிட்டி கிட்ட சொல்லிட்டா, சிட்டியும் அதே விஷயத்தை தான் பண்ணுவான். ஏன்னா இந்த குடும்பத்தை நிம்மதியே இல்லாம இருக்க வைக்கணும் அப்படின்றதுல சிட்டியும் ஒரு முக்கியமான ஒரு ஆளு. அப்போ ரோகிணியை பத்தின விஷயங்கள் சிட்டிக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதே சாக்கா வச்சு முத்துவையும் மீனாவையும் அதே குடும்பத்துக்குள்ள இருக்கிற ரோஹிணியை வச்சே பழி வாங்குவான். நிறைய விஷயங்கள் உள்ளடி வேலைகள் பார்ப்பான். இதுதாங்க இதுக்கப்புறம் எபிசோட் நடக்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.